பொது அறிவு கேள்வி பதில் (பாகம் 3) கேள்விகள் 5. சென்ற வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்வி: மனித இதயம் எத்தனை அறைகள் கொண்டது? ஏ 2, பி 3, சி 4, டி 6. சரியான விடை சி 4. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஏ மாமரம், பி தென்னை மரம், சி ஆலமரம், டி பனைமரம். சரியான விடை சி ஆலமரம். உலகில் முதன் முதலில் வெற்றிலை பயிரிடப்பட்ட நாடு எது? A India, B Malaysia, C Norway, D Singapore. சரியான பதில் பி மலேசியா. சாணத்திலிருந்து என்ன வாயு கிடைக்கிறது? A ethane, B methane, C hydrogen, D nitrogen. சரியான பதில் பி மீத்தேன். முட்டை ஓட்டில் உள்ள வேதிப்பொருள் என்ன? A sodium carbonate, B chloride, C calcium carbonate, D calcium chloride. சரியான விடை சி கால்சியம் கார்பனேட். மனித உடலில் கனமான உறுப்பு எது? ஏ கல்லீரல், பி தோல், சி இதயம், டி மூளை. சரியான விடை பி தோல். மாநில நிர்வாகத்தின் அரசியல் அமைப்பு தலைவர் யார்? ஏ முதலமைச்சர், பி ஆளுநர், சி பிரதமர், டி குடியரசுத் தலைவர். இந்த கேள்விக்கான விடை அடுத்த வீடியோவில் வெளியிடப்படும். உங்களுக்கு விடை தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.